பிளாட்டா நம்ம வந்து பாகிஸ்தான் வந்து நேரடியாக வந்து எங்க நகரத்துடைய மையப்பகுதிக்குள்ள குண்டை வச்சுட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்லப்படுகின்ற தகவலை மட்டுமே வச்சுக்கிட்டு தீவிரவாத தாக்குதலை நாம வந்து தடுக்கவே முடியாது. இதை நான் சொல்லல, பொதுமக்கள் சோசியல் மீடியால சொல்ற கருத்து இது. புரியுங்களா? இதுவரையிலும் 3700க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தீவிரவாத தாக்குதலால இந்த 2014 இருந்து, அதாவது மோடி சர்க்கார் வந்த பிறகு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற தகவல் நமக்கு வருது. 33க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த உரி தாக்குதல், அமர்நாத் தாக்குதல், பார்லிமெண்ட் தாக்குதல், பகல்காம் தாக்குதல், புல்வாமா தாக்குதல், இப்ப செங்கோட்டை தாக்குதல்ன்றது ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அப்போ இவ்வளவு பெரிய தாக்குதலை ஒரு நகரத்துடைய மையப்பகுதிகளை வந்து தீவிரவாதி தாக்குதல் நடத்திட்டு அவன் சவகாசமா தப்பிச்சு போறான், சவகாசமா வந்து சேஃப்டியா இருக்கான்டானா இந்தியாவுடைய உளவுத்துறை எவ்வளவு வந்து வீக்கா இருக்குது, உள்துறை அமைச்சகம் எவ்வளவு கேவலமாக செயல்படுதுன்றத இந்த வீடியோ மூலமா நம்ம கேள்வி வச்சுக்கிறோம். உள்துறை அமைச்சகம் உடனடியாக பொறுப்பேற்று தனது பதவியை கூட ராஜினாமா பண்ணணுன்றத.